Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட பேச போறோம்னு பாத்தீங்கன்னா சைக்காலஜிஸ்ட் சுசித்ரா அவங்க கிட்ட தான் பேச போறோம். வாங்க, வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நீங்க ஒரு சைக்காலஜிஸ்டா இருக்கீங்க, உங்ககிட்ட வர மோஸ்ட் ஆஃப் the cases என்னவா இருக்கும்?
ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ், நிறைய ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுதான் most of the combination. So of course relationship இஷ்யூஸ்னால் க கப்புள்ஸ்க்கு நடுவில் இருக்கிற ப்ரா ப்ராப்ளம், ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங் அது வரும், பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் நடுவில் இருக்கிற இஷ்யூஸு, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ், ஒரு ஃபே ஃபேன்சி டேர்ம் மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். டிப்ரெஷனில் இருக்கேன், நான் ஆன்சைட்டியில் இருக்கேன், எனக்கு பேனிக்கில் ஆகுது அப்படின்ற வேர்ட்ஸ்லாம் வந்து it has become ஒரு நார்மலான ஒரு ஃபேன்சி டேர்ம் ஆயிடுச்சு. ஸோ மெயினாக பார்த்தோன்னா உங்களோட ஸ்லீப், நம்மளோட தூக்கம், நம்மளோட பசி, இது ரெண்டும் எய்தர் ரொம்ப கூடினாலோ இல்லை ரொம்ப குறைஞ்சாலோ ஃபார் அ பீரியட் ஆஃப் ஒரு two to four weeks, okay, two வீக்ஸ்க்கு மேலே போனாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு டாக்டர் பார்க்கணுன்றது தான் அவசியம் வச்சுக்கோங்க. அது போக இந்த மூணு சிம்டம், இதுதான் main symptoms: hopelessness, helplessness, worthlessness. இது மூணையும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்க, இல்லைன்னா இது மூணில் ஏதோ ரெண்டு இல்லை ஒன்று கூட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்க, அலாங் வித் ஒரு சைட் சிம்டமாக ஒரு சூசைடல் ஐடியேஷன் வருது. சூசைடல் ஐடியேஷன் வந்தாலே சூசைட் பண்ணணும் நீங்கள் அட்டம் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை, ஐடியேஷன் வந்தாலே it is a sign of depression.
ரிலேஷன்ஷிப்ல தான் நிறைய கேசஸ் வருதுன்னு சொல்லியிருந்தீங்க. எந்த மாதிரி கேசஸ்? இந்த அஃபேர் இதெல்லாம் தாண்டி நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பாக தான் போயிட்டு இருக்கு, ஆனாலும் இது வந்து ஒரு ப்ராப்ளமா கொண்டு வராங்க. ஆக்சுவலாக இது ஒரு ப்ராப்ளம் இல்லை, ஆனா இது ஒரு ப்ராப்ளமா அவங்க கண்ணுக்கு தெரியுது அப்படிங்கிற பெரும்பான்மையான ஒரு ஒரு விஷயம் என்னவா இருக்கு, ஒரு சிக்கல் என்னவா இருக்கு?
ரீசண்டாக I I happen to have a case. என்னோட கிளைண்ட்டு தான், ரெண்டு பேரும் பிரிய போகிறாங்க. காரணம் அவங்க ஆஃபீஸில் இருக்கிற ஒரு பையன் வந்து டா அவங்க ஒய்ஃபோட டான்ஸ் பண்ணி வீடியோ போகிறான், நீ வரமாட்ற அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை.
இதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
ஓகே, ஸோ அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு அது பெருசாக தெரியுது, நான் அதை ஒன்றும் சொல்ல, பட் அதை அவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை.
இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா இந்த வரதட்சணை அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால நல்லா படிச்சு ஒரு வேலைக்கு போய் இல்லைன்னா ஒரு நல்ல மெச்சூரிட்டியில இருந்த பொண்ணு சூசைட் வரைக்கும் யோசிச்சு அதுக்கு தன்னையே வந்து இழக்கிற அளவுக்கு அவங்க யோசிக்கிறாங்கன்னா எந்த ஒரு சேச்சுரேஷன் லெவல் வரைக்கும் அவங்க பொறுத்துக்க முடியும்? இல்லை என்ன ஒரு விஷயம் டக்குன்னு அவங்கள வந்து அந்த மாதிரி பீக்குக்கு தள்ளுதுன்னு நினைக்கிறீங்க?
சரி, இதில் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஓகே, அந்த நிறைய ஃபேக்டர்ஸ் எப்படி அவங்கள மூவ் பண்ணியிருக்குன்றதை நான் சொல்கிறேன். ஸோ ஒன்று இந்த சோஷியல் கன்ஸ்ட்ரக்ட். ஓகே, என் ஃபேமிலியோட ரெப்புடேஷன் என்ன ஆகிறது அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ். ஒன்று ஒன்று இவங்களுக்குள்ளேயே கூட அந்த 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 பொ பொண்ணோ பையனோ அவங்களுக்குள்ளேயே கூட நம்ம இப்படி தான் வாழணும் அப்படி தான் வாழணுன்ற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஆட்ரிபியூட்டும் it it contributes. Okay, இது போக சொசைட்டி எப்படி என்னை பர்சீவ் பண்ணும். ஓகே, இப்போ வந்து நம்ம சொல்லிடலாம் லைக் நம்ம அந்த பார்ட்னரை விட்டு வரலாம் வச்சிடலாம்னு சொல்லிடலாம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த சொசைட்டி அக்செப்ட் பண்ணுமா, எனக்கு எனக்கான ஸ்பேஸ் வந்து அதை அப்படியே கொடுக்குமா அப்படின்னா கொஸ்டின் மார்க் தான். ஸோ இது எல்லாமே கொடுக்குது. இதெல்லாம் தாண்டி அப்பா அம்மா ஹெல்ப் பண்ணாலும் ரிலேட்டிவ்ஸ் ஹெல்ப் பண்ணாலும் இவங்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தாலும் there is something called is learned helplessness. மித்தவங்களுக்கெல்லாம் நடந்த ஒரு சில விஷய விஷயங்களை பார்த்துட்டு நமக்கும் அப்படி நடக்குமோ அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு லேர்ன்டு ஹெல்ப்லெஸ்னஸ்ன்னு சொல்லுவோம். அப்போது இதுக்கு முன்னாடி நட இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்து வந்தவங்க என்னென்ன மாதிரிக்குள்ளே போயிருக்காங்கன்றதை பார்த்து இவங்களும் ஹெல்ப்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணலாம். நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, ஹெல்ப்லெஸ்னஸ் வந்தால் it's a depression, helplessness வந்தால் it can lead to suicide. So அப்படி தான் எடுத்துகிட்டு போயிருக்கு.
அந்த பேரண்ட் பேசியிருப்பாரு, அந்த ஃபாதர் பேசியிருப்பாரு, எனக்கு பெருமையா இருக்கு என் பொண்ணு ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு மடிஞ்சு போனதே இல்லை இறந்து போனதே எனக்கு வந்து பெருமையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி விஷயங்கள் என்ன மாதிரியான ஒரு சைக்காலஜிக்கல் டேர்மா நீங்க பாக்குறீங்க?
சம்வேர் அந்த ரெப்புடேஷன்றதை எவ்ரி ஒன் கேரிஸ். ஓகே, அது இன்னும் வந்து ஒரு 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 நேட்டிவான இருக்கிற சில இடத்துல வந்து அது கேரி பண்ணுற பழக்கம் இருக்க தான் செய்யுது. That is into their blood, அது பிளட்டுக்குள்ளே தான் இருக்குது. அது வந்து மறுக்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஓவரால் அந்த பொண்ணோட இறப்புக்கான ரீசனை மேலோங்கி பார்த்தா ஒரு ரெப்புடேஷன் தான். ஓகே, அந்த ரெப்புடேஷனுக்காக தான் அவங்க இறந்துருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி அந்த தாட் வரும் இல்லைங்களா? அது ஸோ he has said that அவ்வளோதானே ஒழிய, பட் சி இன்னமும் சில இடத்துல அந்த ரெப்புடேஷனோட தாட் ப்ராசஸ் சோஷியல் கன்ஸ்ட்ரக்ட்னு நாங்கள் சொல்லுவோம் சைக்காலஜியில். சோஷியல் கன்ஸ்ட்ரக்ட்னா சொசைட்டிக்காக நம்ம எடுத்து வச்சிருக்க சில கன்ஸ்ட்ரக்ட், இப்படி ஒரு ஆர்கிடெக்ட் மாதிரி சொல்லுவாங்க. ஒரு கட்டமைப்புக்குள்ளே நம்மளோட எண்ணங்களை உள் உள்புத்தி வச்சுப்போம். நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அவங்கள பற்றி மட்டும் இல்லை, கல்யாணத்துக்கேவோ நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்க வேண்டிய சில கொஸ்டின்ஸ் இருக்குது. நிறைய பேர் அதை கேட்கறது இல்லை. ஃபஸ்ட்டு நான் என்ன பார்ப்பேன்னா, அவங்க நம்ம மேலே என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, நான் அவங்க மேலே என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், அது நம்ம பேசிடணும். Number one. Number two, of course இப்போது இந்த ஃபினான்ஷியல் இது என்னென்ன அப்படின்றத ஆர்டிகுலேட் பண்ணிடணும்னு வச்சுக்கோங்களேன். தேர்டாக நான் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறேன். இது நம்ம நிறைய பேர் பேசுகிறது இல்லை. ஆக்சுவலி செக்ஷுவல் ஓரியன்டேஷன் என்ன அப்படின்றது கூட நம்ம கேட்க வேண்டிய அவசியத்தில் இருக்கோம். ஏன்னா I saw so many cases like கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்க பார்ட்னர் வந்து எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் வச்சுக்கோங்களேன். ஸோ இதையும் நம்ம பேசி ஆகணும். இதெல்லாம் பேசினாலும் கூட நிறைய பேர் நினைக்கிற அந்த தாட் வந்து என்னன்னா, லைஃப் is complete ஒரு பார்ட்னர் வந்துட்டா அப்படின்னு. Actually life is complete only you have you. நமக்கு நம்ம இருந்தால் மட்டும்தான். ஸோ ஒரு ட்ரீமி ட்ரீமி ஒரு ஃபேண்டசி லைஃப்குள்ளே நம்ம எல்லாரும் போகிறோம்ல, அதை தாண்டி I have there are many things அப்படின்ற ஒரு கான்செப்ட்குள்ளே நம்ம வந்தே ஆகணும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் நம்ம இப்போ இருக்கோம்.
எந்த எந்த இடத்துல இல்லை என்னென்ன விஷயம்லாம் நீங்க இப்ப பாக்குறது ஒரு ரிலேஷன்ஷிப்பை அன்ஹெல்தி ஆக்கிறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் உருவாக்குறாங்க அப்படிங்கறது நினைக்கிறீங்க?
பேசிக்காக யாருக்கும் லிசனிங் கெப்பாசிட்டி இல்லை. இப்போ நீங்களும் நானும் சண்டை போடுறோன்னா, நீங்கள் என்கிட்ட வந்து எதோ சொல்ல வரீங்கன்னா நான் லிசன் பண்ணும், அப்போனா தான் I can give an reply. நானாக ஒரு ரிப்ளை கொடுத்துட்டே இருந்தால் there is it is not going to you know நான் நம்ம சால்வே பண்ண போகிறது இல்லை. லிசனிங் இல்லாதனால அவங்களா ஒரு மிஸ்கன்செப்ஷனுக்குள்ளே போய்க்கிறாங்க, அவங்களா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே போய்க்கிறாங்க. அவங்க அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே போனதுக்கப்புறம் அவங்களா ஒரு கான்ஃப்ளிக்டிங் ஸ்டைல்குள்ளே போய்க்கிறாங்க. ஓகே, இது எல்லாமே it is contributing to relationship issues
Irugapatru அப்படிங்கிற ஒரு படம் பார்த்திருப்போம். அதுல பாத்தீங்கன்னா அவங்க டாக்டரா இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்த அவங்க வீட்லயே வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்பாங்க, இது கரெக்டா இருக்கா, அவங்க ஒரு ஆப் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணி பார்ப்பாங்க. ஆக்சுவலி அந்த மாதிரியான ஒரு கவுன்சிலிங் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகுங்களா?
டெஃபினெட்லி. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ரெண்டு பேர் ஒரு பிரச்சனைக்குள்ளே இருக்காங்க, அவங்களா சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடியும் இனிஷியல் ஸ்டேஜில். ஓகே, ஆனால் ரொம்ப டீப்பாக இன்டென்ஸாக போயிடுச்சுன்னா அவங்க சால்வ் பண்ண முடியாது. They need some sort of third party help. ஓகேங்களா? அது வந்து கவுன்சிலிங்கோ இல்லை ச இந்த இந்த மாதிரி செஷன்ஸோ, ஏன்னா நிறைய டைப் ஆஃப் ஒர்க் பண்ணோம். ஒரு கப்புள் செஷன்ஸ்லாம் வராங்கன்னா we give lots of work sheets, நிறையா டெஸ்ட்டு இதெல்லாம் பண்ணி we will do the என்ன சொல்கிறது, அந்த அந்த செஷன்ஸை எடுத்துகிட்டு போவோம்னு வச்சுக்கோங்களேன். So that will give a different perspective. ஆனால் நீங்கள் ரெண்டு பேருமே பேச போகிறீங்க, when you have taken the extreme எண்ட்ஸ்னா it will backfire.
மோஸ்டா எனக்கு இந்த மென்னோட சைக்காலஜிக்கு விமனோட சைக்காலஜிக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்குதா, இல்லை இது ஃபுல்லி ஆன் இண்டிவிஜுவலோட பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
மென் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. ஓகே, இதுக்கு இது என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன பண்ணலாம், ஃப்யூச்சர் ஓரியன்டாக இருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க மென் ஜென்ரலாக. விமென் ஜென்ரலாக எப்படி இருப்பாங்கன்னா எமோஷன் ஃபுல்டாக இருப்பாங்க. ஸோ எனக்கு இந்த மாதிரி எமோஷனாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களுக்கு வந்து present matters a lot future வடையிலும்.
இப்போ பெரும்பான்மையா பேசும் பொருளா இருக்கிறது இந்த வரதட்சணை, அதுல நடந்த தற்கொலை. அது நிறைய பேர் சொல்றது என்னன்னா, லைக் கொங்கு பெல்ட், கன்னியாகுமரி, அந்த சவுத் சைடு, இந்த மாதிரி சில பகுதியில தான் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மைதானுங்களா?
அப்பெல்லாம் இல்லை. நார்த் போயிருக்கீங்களா?
நான் போனதில்லை.
நார்த் அதை விடையிலையும்.
அப்படிங்களா?
ஸோ ஏன் நார்த் அதுக்கு மேலே they typically have so many things. பார்க்க தான் ஃபேன்சியாக ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் வே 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 வேறு லெவலில் they will have so many things. First day கல்யாணம் ஆகி முடிஞ்ச உடனே she she went with lots of wealth, நிறையா தான் பண்ணிட்டு போனாங்க. கம்பேர்ட் டு ஹர் அந்த அந்த பையன் வந்து ரொம்ப சாதாரண பையன்தான். போன உடனேவும் ஜுவல்ஸ் காமி எனக்கு எல்லாம் ப பண்ணு இதெல்லாம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு லிட்ரலாக இதான் நடந்துச்சு. நான் I'm I'm not exaggerating. அந்த பொண்ணை நிற்க வச்சு அவங்க அம்மா, அந்த பையன், அந்த பையனோட தம்பி பெல்ட் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க லிட்ரலாக. ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது.
இப்ப இருக்க அந்த சோஷியல் மீடியா பூம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு பீப்புளோட லைஃப்பை வந்து ரூயின் பண்ணுது?
Too much, it's very much. அவங்க அதை அதை பார்த்தே தான் they are getting influenced. Actually எனக்கு எனக்கு ஒவ்வொரு டைம் என்ன தோணும்னா, இந்த இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட ரியல் லைஃப் இவங்க பார்க்கணுமோ அப்படின்னு எனக்கு தோணும். ஏன்னா அவங்க அவங்களுக்கும் ஒரு ஒரு செப்பரேட் ஹார்ட்ஷிப் லைஃப் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. ஸோ அந்த லைஃப் அவங்க காட்டாதனால இவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, they're in a very great life அப்படின்ற மாதிரி தோணுது. சில சமயம் வந்து coming to the reality is very important. அந்த இன்ஸ்டா ரீல்ஸ்க்காக நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம், அது தேவையில்லைன்னு எனக்கு தோணுது.
ஃபைனலாக ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டு நம்ம இதை வைண்ட் அப் பண்ணிக்கலாம். என்னன்னா, நீங்க இப்போ சைக்காலஜிக்கு படிச்சு லைக் சைக்காலஜி படிச்சனாலேயே உங்க வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன நார்மலான விஷயமும் விஷயத்த கூட அந்த சைக்காலஜி டேர்ம்ல யோசிச்சு அதை அப்ளை பண்ணி அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவீங்களா?
நான் வந்து படித்த காலத்தில் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். என்னோடய ஹாஸ்டலில் எல்லாருக்கும் பர்சனாலிட்டி டெஸ்ட்டு நானாக போடுறது, அதை அனலைஸ் பண்ணுறது அந்த மாதிரி. அப்போது என்னோடய ஹச்ஓடி என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என்கிட்ட சொன்னாங்க, சுஜித்ரா எனக்கு தெரியும் நீங்கள் நல்லா படிப்பீங்க, அதெல்லாம் ஓகே, ஆனால் don't apply psychology in your own life அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. I mean like in terms of personality analysis அந்த மாதிரி. நான் ஏன் என்னென்னலாம் கேட்கல, பட் அன்னையிலேருந்து நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ என் வீட்டுக்குள்ளே நான் டிஸார்டர் யூஸ் பண்ணுறதோ அந்த மாதிரி பண்ண மாட்டேன். பட் ஸ்டில் ஒருவேளை எனக்கு ஏதாச்சும் ரொம்ப ஹைப்பாக போகிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னா நான் சொல்லுவேன், இது உங்களுக்கு இந்த நாளாக தான் இப்படி இருக்குது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறது. ரொம்ப வந்து யூஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாது.
ஆக்சுவலி இவ்வளோ நேரம் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஒரு விஷயமும் ரொம்ப தெளிவாக சொன்னதுக்கு ரொம்ப thank you, thank you so much.
Thank you.